எதிர்காற்றில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாகம் மூன்று. இத்தியானத்தில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இன்று எமது தியானத்தின் தலைப்பு, வாழ்வில் எதிர்காற்று வீசும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதின் மூன்றாவது தியானமாகும். மத்தேயு நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்திலே வசனங்கள் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி மூன்று வரையுள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே ஆண்டவருடைய சீடர்கள் மறுகரைக்கு கடலில் பயணமாகிக் கொண்டிருக்கும் பொழுது எதிர்காற்று வந்து அவர்களை மோதியது. அந்த எதிர்காற்றினால் பெரும் அலைகள் உருவாகி அவர்கள் சென்று கொண்டிருந்த படகு அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இயேசு கடல் அலை மேல் நடந்து வந்து அவர்களை அதிலிருந்து விடுவித்து பாதுகாத்து அவர்கள் மறுகரைக்கு போய் சென்றார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலிருந்து இன்றைக்கு நாம் முக்கியமாக எதை பார்க்க போகிறோம் என்றால், நம்முடைய வாழ்விலும் சரி, நம்முடைய குடும்பத்திலும் சரி, அல்லது மற்றவர்களுடைய வாழ்விலும் சரி, இயேசு வருவதை பிசாசு பல விதங்களிலே தடுக்க பார்க்கிறான். அதாவது இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம் பாருங்கள், ஆண்டவருடைய சீடர்கள் பயணமாகிக் கொண்டிருந்த பொழுது நடக்கிற சம்பவத்தை மத்தேயு நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனம். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடும் தொலை சென்று விட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது என்பதை பார்க்கிறோம். எதிர்காற்று வீசியதாம். அப்ப அந்த எதிர்காற்று நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்றால், அவர்கள் சென்று கொண்டிருந்த இடத்தை அவர்கள் அடைய முடியாதபடி எதிர்த்து காற்று வீசுகிறது. எதிர்காற்று வெறும் புயல் காற்று என்று சொல்லப்படவில்லை, எதிர்காற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த எதிர்காற்று நமக்கு எதை காண்பிக்கிறது என்றால், ஆண்டவருடைய சீடர்கள் சென்று கொண்ட இடத்து சென்று கொண்டிருந்த இடத்துக்கு அவர்கள் போக முடியாதபடி அவர்களை எதிர்த்து வீசுகிறது. இதிலிருந்து நாம் ஆவிக்குரிய ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுகிறோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு வருவதை பிசாசு பல விதங்களிலே தடுத்து நிறுத்துகிறான்.
ஏனென்றால் பிசாசுக்கு தெரிகிறது இயேசு யார் என்று சொல்லி. இயேசு ஒருவருடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்பதையும் அவன் நன்றாக அறிந்திருக்கிறான். அதனாலே அவன் என்ன செய்கிறான் பாருங்கள், தடுத்து நிறுத்த பார்க்கிறான் இயேசு நம்முடைய வாழ்க்கையில் வருவதை அல்லது நாம் இயேசுவுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதை. இந்த பகுதியில இன்னும் ஒரு பகுதி பார்க்கிறோம் பாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம். இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நான்காம் காவல் வேளையில். அக்காலத்திலே யூத முறைப்படி நான்கு காவல் நேரங்களை கணித்திருந்தார்கள். ஒன்று, நம்முடைய நேரத்தின்படி பின்னேரம் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ஒரு காவல் நேரம், ஒன்பது மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரை இரண்டாவது காவல் நேரம், பன்னிரண்டு மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரை மூன்றாவது காவல் நேரம், அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை நான்காவது காவல் நேரம். இயேசு நான்காவது காவல் நேரத்தில் வருகிறார். இந்த சீடர்கள் அக்கறைக்கு பயணமாகும் பொழுது முதலாவது காவல் நேரம். அப்ப கிட்டத்தட்ட இந்த சீடர்கள் பத்து மணி நேரம் அந்த கடலிலே அவர்கள் எதிர்காற்றோடு போராடி இருக்கிறார்கள். வேத ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், சீடர்கள் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு செல்வதற்கு ஒரு காவல் நேரமே போதும், மூன்று மணி நேரமே போதும் என்று சொல்லுகிறார்கள். மூன்று மணி நேரத்துக்குள்ளே போக வேண்டிய அந்த இடத்துக்கு பாருங்கள், பத்து மணி நேரமாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்? எதிர்காற்று வீசியதனால், பெரும் அலைகள் எழும்பியதனால். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் கூட அல்லது நம்முடைய குடும்பத்தில் கூட இயேசு வரும் பொழுது அல்லது நாம் இயேசுவிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க நினைக்கும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் பிசாசு பல தடைகளை உருவாக்குகிறான், பல எதிர்காற்றுக்களை உண்டாக்குகிறான். இந்த செய்தியை சில பணியாளர் ஊழியர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் கூட ஆண்டவராக இயேசுவை ஒருவருடைய வாழ்க்கைக்கு கொடுக்க போகும் பொழுது, அல்லது ஒரு குடும்பத்துக்கு இயேசுவை அறிவிக்க போகும் பொழுது, அல்லது ஒரு இடத்துக்கு இயேசுவை அறிவிக்க போகும் பொழுது கூட பிசாசு தடுக்க பார்க்கிறான், பல விதங்களில் அதை தடுத்து நிறுத்த பார்க்கிறான். ஏனென்றால் பிசாசுக்கு நன்றாக தெரியும் இயேசு யார் என்று, இயேசு வந்துவிட்டார் என்றால் என்ன நடக்கும் என்பதையும் அவன் அறிந்திருக்கிறான். இதோ பாருங்கள், இவர்கள் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போன பின்பு அடுத்த கரையிலே என்ன நடக்கிறது என்பதை நாம் வேதாகமத்திலே மத்தேயு நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரத்திலே வசனங்கள் முப்பத்தி நாலிலிருந்து பாருங்கள்.
வாசிக்கிறோம்.
அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனசேரத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடத்திலே கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர் என்று நாம் வாசிக்கிறோம். அதே பகுதியை மார்க்கு நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்கும் பொழுது மார்க்கு இன்னும் தெளிவாக அதை எழுதுகிறார். மார்க்கு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரத்திலே வசனங்கள் ஐம்பத்தி மூன்றிலிருந்து, அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்று பகுதியெங்கும் ஓடிச் சென்று, பாருங்கள், ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். அப்ப படுக்கையில் இருந்த நோயாளர்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்து இடங்களிலும் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், சீடர்கள் ஒரு கரையிலிருந்து அடுத்த கரை கெனசரேத்து பகுதிக்கு போன உடனே அங்கு எத்தனை பெரிய அற்புதங்கள் நடக்கிறது, எவ்வளவு பெரிய விடுதலை உண்டாகிறது. மக்கள் பலவிதமான நோய்களிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். ஒரு பக்கம் நோய்கள் சுகமடைகிறது, இன்னொரு பக்கம் மக்கள் இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் மக்கள் அந்த நோயாளர்களை, படுக்கையில் இருக்கிறவர்களை எல்லாம் இயேசுவினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். அப்போ ஒரு பக்கம் ஊழியம் நடக்கிறது, இன்னொரு பக்கம் மக்கள் விடுதலை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றின் மத்தியிலே ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமை அடைகிறது. அதனாலே தான் பாருங்கள், பிசாசு பல முறைகளிலே இயேசுவிடத்திலே நாம் வர முடியாதபடி, இயேசுவை நாம் அறிய முடியாதபடி, ஏன் நம்முடைய குடும்பம் கிறிஸ்துவுக்குள் வர முடியாதபடி பல தடைகளை உண்டாக்குகிறான். ஆனாலும் இன்றைக்கு நல்ல செய்தி பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் இயேசுவினிடத்திலே வருவதற்கு பல எதிர்காற்று வீசினாலும் அந்த எதிர்காற்றை கடவுள் அடக்குகிறார், நிச்சயமாய் அடக்குகிறார் என்றால் இயேசு இந்த இடத்துல எதிர்காற்றை அடக்கினார். அடக்கி அதற்கு பின்பு அவருடைய நாமம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நாங்கள் அறியும்படி செய்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு அக்கறைக்கு போன பின்பு எத்தனை மக்கள் விடுதலை அடைந்தார்கள், எத்தனை பேருடைய கண்ணீர் துடைக்கப்படுகிறது.
எத்தனையோ பேருடைய நோயின் கட்டுக்களில் இருந்து அவர்கள் விடுதலை அடைகிறார்கள். இதுவரைக்கும் படுக்கையே தங்கள் வாழ்க்கையில் இருந்தவர்கள் எல்லாரும் மீண்டும் எழுந்து தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள் என்றால் படுக்கையில் இருந்தவருடைய நோய்கள் சுகமடைகிறது. யாரெல்லாம் இயேசுவை தொட்டார்களோ அவர்கள் எல்லாரும் பரிபூரண சுகமடைகிறார்கள். அதுபோல உங்கள் வாழ்க்கையில் கூட பாருங்கள், எதிர்காற்றுக்கு பின்பு என்ன நடக்கிறது என்றால் ஆண்டவருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுகிறதை நீங்கள் காண்கிறீர்கள். ஆண்டவர் எவ்வளவு வல்லவர் என்பதை உங்களால் காண முடிகிறது. எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக சந்ததி சந்ததியாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த எத்தனையோ விதமான தீய கட்டுக்கள், நோயின் கட்டுக்கள், சாப கட்டுக்கள், எத்தனையோ விதமான தீமைகளிலிருந்து நமக்கு விடுதலை உண்டாகிறது. அது மட்டுமல்லாமல் பாருங்கள், இயேசு நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது, குடும்பத்திலே வரும் பொழுது, நாமே மற்றவர்களை இயேசுவினிடத்திலே கொண்டு வருகின்ற ஊழியக்காரர்களாக, பணியாளர்களாக, பணி செய்கின்ற குடும்பங்களாக மாறி விடுகிறோம். அதனாலே தான் பிசாசு இயேசு நமக்குள்ளே வர முடியாதபடி பல எதிர்காற்றை வீசுகிறான், தடைகளை உண்டாக்குகிறான். அந்த எதிர்காற்றை, தடையை நாம் காணும் பொழுது ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய தோல்வி அல்ல, இதற்கு பின்னாலே நாம் காணப்போகிற மகா பெரிய வெற்றி என்பதை நாம் கண்டுணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இதில் இன்னும் ஒரு பகுதி நாம் என்ன பார்க்கிறோம் பாருங்கள். எதிர்காற்றை பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கும்படி செய்தாலும், எதிர்காற்று பல விதங்களிலே அவன் பல எதிர்ப்புகளை கொண்டு வந்தாலும், நானும் நீங்களும் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த எதிர்காற்றை உண்டாக்குகிற பிசாசுதான் தோற்று போவானே தவிர, எதிர்காற்றை சந்திக்கிற கடவுளுடைய மக்களாகிய நாம் அதிலிருந்து ஒருபோதும் தோற்று போவதில்லை. நாம் அதை வெற்றி கொள்ள முடியும், வெற்றி கொள்ளுகிறோம். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கடல் அலைமேல் நடந்து வந்து அந்த எதிர்காற்றை அடக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பிசாசு பல விதங்களிலே நம்மை எதிர்க்கலாம், ஆனால் வெற்றி அவனுடையதல்ல, நம்முடையது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்மோடு இருக்கிற ஆண்டவராக இயேசு பிசாசை விட பெரியவர். ஆகவே ஆண்டவர் இயேசுவுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது, அல்லது ஆண்டவர் இயேசுவின் பாதையிலே நடந்து செல்லும் பொழுது, அல்லது ஆண்டவர் இயேசுவின் ஊழியத்தை நாம் செய்யும் பொழுது, பல எதிர்காற்று பல எதிர்காற்றுகளை பிசாசு நாம் சந்திக்கும்படி செய்தாலும் அதிலே அவன்தான் தோற்று போகிறான், நாம் வெற்றி அடைகிறோம். வெற்றிக்கு பின்பு ஆண்டவர் இயேசுவின் நாமம் வல்லமையாய் மகிமை அடைவதை நம்மால் காண முடிகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இதிலே இன்னும் ஒரு கருத்தை நாம் பார்க்கிறோம் பாருங்கள். எதிர்காற்று நம்முடைய வாழ்க்கையிலே வீசும் பொழுது, பெரும் அலைகள் நம்முடைய வாழ்க்கையை வந்து மோதும் பொழுது, அந்த எதிர்காற்றோ அல்லது அந்த பெரும் அலைகளோ நம்மை பலவீனப்படுத்தி விடுவதல்ல.
அது நம்மை பலவீனப்படுத்தி விடுகிறது என்று நாம் யாரும் நினைக்க கூடாது. இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதெல்லாம் எதிர்காற்றையும் பெரும் அலையையும் சந்திக்கிறார்களோ அந்த எதிர்காற்றும் பெருமலையும் அவர்களை இன்னும் அதிகமாக பலப்படுத்துகிறதே தவிர, இன்னும் அதிகமாக ஆண்டவரிலே நம்பிக்கை வைக்க வைக்கிறதே தவிர, இன்னும் அதிகமாக ஆண்டவர் எவ்வளவு வல்லவர் என்பதை காணும்படி செய்கிறதே தவிர, அந்த எதிர்காற்றோ அலைகளோ நம்மை ஒருபோதுமே பலவீனப்படுத்தி விடுவதல்ல. பிசாசு நம்மை பலவீனப்படுத்துவதற்காகவும் நம்மை பின்வாங்கி போ வைப்பதற்காகவும் நாம் ஆண்டவரை விட்டு விலகிச் செல்வதற்காகவும் தான் எதிர்காற்றையும் பெருமலைகளையும் உண்டாக்குகிறான். ஆனால் அந்த பிசாசு உருவாக்குகின்ற எதிர்காற்றையும் பெரும் அலைகளையும் நம் ஆண்டவராகிய இயேசு நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். எப்படி கொடுக்கிறார் என்றால், நாம் சந்திக்கின்ற எதிர்காற்றின் வழியாக, நாம் சந்திக்கின்ற பெரும் அலைகள் வழியாக எங்கள் ஆண்டவர் எவ்வளவு வல்லவர் என்பதையும், எங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து எவ்வளவு ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதையும் நாம் காணும்படி ஆண்டவர் செய்கிறார். அதனாலே பாருங்கள், எதிர்காற்றோ பெரும் அலைகளோ நம்மை பலவீனப்படுத்தி விடுவதல்ல, மாறாக அவைகள் ஒவ்வொன்றும் நம்மை ஆண்டவருக்குள் இன்னும் அதிகமாக பலப்படுத்தி விடுகிறது. ஆகவே இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை தியானத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் கூட எதிர்காற்றையோ பெருமலையோ நீங்கள் சந்திக்கலாம். இதனாலே நீங்கள் சோர்ந்து போய் விடுவீர்கள், நீங்கள் பலவீனப்பட்டு போய் விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அவமானங்களும் துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் வந்துவிடப் போகிறதே என்று நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் இயேசு கடல் அலை மேல் நடந்து வந்து அந்த எதிர்காற்றையும் அந்த பெரும் அலையையும் அடக்கிய பொழுது பார்த்தீர்கள் சீடர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு பின்பு ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமை அடைந்தது என்று பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு நீங்கள் சந்திக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கிற எந்த எதிர்காற்றாக இருந்தாலும் சரி, எந்த பெரும் அலையாக இருந்தாலும் சரி, அவைகள் உங்களை பலவீனப்படுத்தி விட, பின்வாங்கி விட கடவுள் ஒருபோதும் விடமாட்டார். மாறாக இயேசு உங்கள் மத்தியிலே வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வல்லமையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காண முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியிலிருந்து இன்னும் ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அது என்னவென்றால், ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே பிசாசு அவருடைய பணியை அவர் செய்ய முடியாமல் தடைகளை உண்டாக்குகிறான், சோதிக்கிறான். ஆனால் இயேசு அந்த சோதனையை வெற்றி கொண்டார். என்றால் பிசாசுக்கு தெரியும், இயேசுவின் பணி ஆரம்பமாகி விட்டதென்றால் தன்னுடைய ஆட்சிக்கு தோல்வி வரப்போகிறது.
இயேசுவின் பணி ஆரம்பமாகி விட்டதென்றால் மக்கள் மீட்படைய போகிறார்கள், மீட்பை காணப் போகிறார்கள், கடவுளுடைய பிள்ளையாய் மாறிவிடப் போகிறார்கள், கடவுளுடைய அரசு இந்த உலகத்திலே கட்டி எழுப்பப்பட போகிறது. அதனாலே எப்படியாவது அந்த பணியை தடை செய்ய வேண்டும் என்று அவன் சோதிக்க ஆரம்பிக்கிறான். எப்படி ஆண்டவருடைய சீடர்கள் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவதற்கு எதிர்காற்று வீசியதோ அதுபோலதான் இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே பிசாசினால் அவர் சோதனைகளை சந்தித்தார். ஆனால் இயேசு பாருங்கள், அந்த சோதனைகள் எல்லாவற்றையும் வெற்றி கொண்டார். அதுபோல நானும் நீங்களும் இன்றைக்கு ஆண்டவருடைய பணியை செய்யும் பொழுது, அல்லது இந்த தியானத்தை புதியவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், நீங்கள் ஆண்டவரிடத்திலே வருவதற்காக நீங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுது சில நேரத்திலே பிசாசு எதிர்காற்றை உருவாக்குகிறான். ஆண்டவரிடத்தில் நீங்கள் வர முடியாதபடி, ஆண்டவருடைய பணியை நாம் செய்ய முடியாதபடி தடைகளை உண்டாக்க பார்க்குகிறான். ஆனாலும் நாம் ஒன்றை அறிந்து கொள்வோம், அன்றைக்கு கடல் அலை மேல் நடந்து வந்த இயேசு, அதுபோல அவர் தன்னுடைய பணியை ஆரம்பமாக முன்பதாகவே சோதிக்கப்பட்டு அதிலிருந்து வெற்றி கொண்ட இயேசு, இன்றைக்கு நானும் நீங்களும் எதிர்காற்றினால் சோதிக்கப்படும் பொழுது, எதிர்காற்றை சந்திக்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இயேசு சோதனைகளை வெற்றி கொண்டார், கடல் அலை மேலேயே நடந்து வந்தார். அதுபோல நானும் நீங்களும் இன்றைக்கு எப்படிப்பட்ட எதிர்காற்றை சந்தித்தாலும் அதிலிருந்து வெற்றி கொடுப்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய முக்கியமான வேலையாகும். அதிலிருந்து நமக்கு வெற்றி கொடுத்து அதன் வழியாக அவருடைய நாமம் நம் வழியாக மகிமை அடைவதற்கு ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, திருமறையை நாம் பார்க்கிறோம் பாருங்கள், ஆண்டவர் இயேசு சிலுவை மரணத்துக்கு போவதற்கு முன்பதாகவும் பிசாசு தடைகளை உண்டாக்குகிறான் அவருடைய சீடர்களை வைத்தே. சிலுவை மரணம் உமக்கு வேண்டாம் என்று பேதுரு சொல்லும் பொழுது இயேசு என்ன சொன்னார் பாருங்கள், அப்பாலே போ சாத்தானே என்றுதான் சொன்னார். அப்பாலே போ பேதுருவே என்று சொல்லவில்லை. என்றால் இயேசுவுக்கு நன்றாக தெரிந்தது, சிலுவை மரணத்தின் வழியாகத்தான் மீட்பு உண்டாக போகிறது, அதை தடுப்பதற்கு பிசாசு தடைகளை உண்டாக்குகிறான் என்று. எப்படி தடைகளை உண்டாக்குகிறான் பாருங்கள், இயேசுவோடு இருந்த சீடர்கள் வழியாகவே தடையை உண்டாக்குகிறான், எதிர்காற்றை உண்டாக்குகிறான். ஆனாலும் இயேசு அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி வெற்றி கொண்டார் பாருங்கள். அதுபோலதான் இன்றைக்கு நாமும் அவருடைய பணியிலே நிற்கும் பொழுது பிசாசு பல வழிகளை எதிர்காற்று வழியாக நம்மை தடுத்து நிறுத்த முற்படுவான். அப்பொழுது ஆண்டவர் நமக்குள் என்ன செய்கிறார் பாருங்கள், அவருடைய வல்லமையை நமக்கு கொடுக்கிறார். பிசாசை எதிர்த்து நிற்கிற வல்லமை, பிசாசை கடிந்து கொள்ளுகிற வல்லமை, பிசாசினுடைய எல்லா விதமான எதிர்காற்றுகளையும் எதிர்த்து இயேசுவின் நாமத்திலே அதை அதட்டி விடுகிற வல்லமையை ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிறார். அதன் வழியாக என்ன நடக்கிறது பாருங்கள், அந்த பிசாசினால் உருவாக்கப்படுகிற எல்லா எதிர்காற்றுகளையும் பெருமலைகளையும் அடக்கி போட முடிகிறது.
நமக்கே அந்த அடக்குகிற வல்லமை ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். அதன் வழியாக அவை அடங்குகிறது. இயேசுவின் நாமத்திலே என்னை எதிர்த்து நிற்கிற எல்லா தீமைகளும் நீங்கி போவதாக என்று சொன்ன உடனே அவைகள் நீங்கி போக ஆரம்பிக்கிறது. இயேசுவின் நாமத்திலே எங்களை எதிர்த்து வீசுகிற எல்லா எதிர்காற்றும் அடங்குவதாக என்று சொன்ன உடனே எதிர்காற்று அடங்க ஆரம்பிக்கிறது. பெரும் அலைகள் அமைதி அடைவதாக என்று சொன்ன உடனே அமைதி அடைய ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் இயேசு நமக்கு அந்த வல்லமையை கொடுக்கிறார். அதன் வழியாக நாம் எதிர்காற்றை வெற்றி கொள்ள முடிகிறது. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியிலிருந்து இன்றைக்கு முக்கியமாக நாம் என்ன பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு நமது வாழ்க்கையிலோ நமது குடும்பத்திலோ அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையிலோ போய் சேருவதற்கு பிசாசு தடைகளை உண்டாக்குகிறான். அல்லது நாம் ஆண்டவருடைய பணியை செய்ய போகும் பொழுது பிசாசு பல எதிர்காற்றுக்களை உண்டாக்கி தடுத்து நிறுத்த பார்க்கிறான். ஏனென்றால் பிசாசுக்கு நன்றாக தெரியும், இயேசு ஒருவருடைய வாழ்விலே ஒருவருடைய வீட்டிலே வந்து விட்டார் என்றால் அங்கு இறை ஆட்சி வந்து விடுகிறது. அங்கு அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் மாறி விடுகிறார்கள். அதனாலே தனக்கு தோல்வி உண்டாகி விடும் என்று அவன் அறிந்திருக்கிறான். அதனால்தான் தடைகளை உண்டாக்குகிறான். ஆனால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நல்ல விடயத்தை கற்றுக் கொடுக்கிறார். என்ன எதிர்காற்றை அவன் வீச வைத்தாலும் அதிலே தோற்று போவது அது அவன்தான், நாம் தான் வெற்றி அடைகிறோம். இரண்டாவது, இயேசு நமக்குள்ளே நம் வீட்டுக்குள்ளே வந்துவிட்ட பின்பு எப்படி இயேசு அக்கறைக்கு போன பின்பு பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் மக்கள் கண்டார்களோ, அதுபோல நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய மகா பெரிய வல்ல செயல்களை காண முடியும். ஆகவே இந்த தியானத்தில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய சீடர்களும் நீரும் அக்கறைக்கு போன பின்பு பெரிய பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்ததென்று பார்க்கிறோம். பல மக்கள் சுகமடைந்தார்கள். உம்மை தொட்ட ஒவ்வொருவரும் விடுதலை அடைந்தார்கள். தங்கள் வாழ்க்கையை படுக்கையோடையே நடத்தி கொண்டிருந்த மக்கள் எல்லாரும் உம்மிடத்திலே கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் சுகமடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பெரிய அற்புதங்களை மக்கள் காண முடியாதபடி பிசாசு இயற்கை வழியாக பெரிய தடைகளை உண்டாக்கினாலும் நீர் இயற்கையே அடக்கி அதன் வழியாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதுபோல இன்றைக்கும் இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய அற்புதங்களையும் உம்முடைய அடையாளங்களையும் உம்முடைய வல்ல செயல்களையும் காண முடியாதபடி பிசாசு பல தடைகளை உண்டாக்கி வைத்திருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் நீர் உடைத்தெறிந்து அகற்றி நீர்தாமே உம்முடைய வல்ல செயல்களை உம்முடைய பிள்ளைகள் காணும்படி இந்த நேரத்தில் இவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன்.
ஆண்டவரே, எதிர்காற்றுக்கும் பெரும் அலைகளுக்கும் பின்னாலே உம்முடைய பெரிய வல்ல செயல்களை காண முடியும் என்கிற ஒரு நல்ல செய்தியை நாங்கள் இன்றைக்கு அறிந்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு யாரெல்லாம் இந்த தியானத்தில் இணைந்திருக்கிறவர்கள் எதிர்காற்றோடும் பெரும் அலைகளோடும் போராடி கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் நிச்சயமாக இதற்கு பின்னாலே உம்முடைய மகா பெரிய செயல்களை காணப்போகிறார்கள், உம்முடைய வல்ல செயல்களை காணப்போகிறார்கள். இயேசுவே பெரியவர் என்று சொல்லப் போகிறார்கள். இயேசு என் வாழ்க்கையிலே விடுதலை தந்தார், சுகம் தந்தார், அற்புதம் செய்தார் என்று சொல்லி உம்மை மகிமைப்படுத்தப் போகிறார்கள். அதற்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.